என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடுமுரடாய்த்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளங்கள் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே. அந்த இடத்தில் போராட்டங்களை சந்திக்கும் போதுதான் உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்த்து கொள்ளும் துணிச்சல் இருக்கின்றதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம். அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கின்றது. நீ பத்திரமாக உள்ளாய். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை தங்கமே. உன் குடும்பம் எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கின்றீர்கள். வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுதூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பலின் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் நீ உள்ளாய். நிச்சயம் நீ கரை சேர்வாய் தங்கமே. அந்த காற்று வேகமாக அடிக்கும் போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்தும். அந்த ரணத்திற்கு என் வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். உன் எல்லா கஷ்டங்களில் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுப்பேன். கலங்காதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தையே. நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். உன் எண்ணத்தில் தோன்றும் அனைத்தையும் நீ எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே. நல்லவர்கள் இங்கு மிகவும் குறைவு குழந்தையே. உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகின்றது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றா. உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கின்றது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன் குழந்தையே. கலங்காதே. உறவால் வருகின்ற அன்பு எவ்வளவு முக்கியமோ அதைவிட அன்பால் வருகின்ற உறவு மிகவும் முக்கியம் குழந்தையே. காற்றின் பெருமை அதை சுவாசிக்கும் போது தான் தெரியும். அன்பின் அருமை நாம் நேசிப்பவர்களை விட்டு பிரியும் போது தான் புரியும். காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாமல் உனக்கென விடியல் வரும், உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வரும் என்று உன் மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கவே நான் இருக்கின்றேன். மற்றவர்களை மகிழ வைத்த தருணங்கள் மட்டுமே நீ மனிதராக வாழ்வதற்கான நேரங்கள். நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவு. காயப்படுத்துபவர்களை மன்னித்து விடு. விலகியவர்களை மறந்தே விடு. கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம் குழந்தையே. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள். என் தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியே. நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெறுவாய். கடல் அலை போல் ஆயிரம் துன்பங்கள் உனக்கு வந்தாலும் நான் உன்னை கண்டிப்பாக கரை சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உன்னைத்தான் எட்டி பார்க்கின்றேன். என் கண்ணிற்கு புலப்படாத வகையில் ஓரமாய் நின்று கொண்டிருக்கின்றா. ஏன் தங்கமே, நல்ல செய்தி தர காத்திருக்கின்றேன். வா, என் அருகில் வா. இனி உன் துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போகும். தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. நாய் குரைக்கின்றது என்று சிங்கமும் குரைத்தால் அது அசிங்கமாகிவிடும் சிங்கத்திற்கு. தெய்வம் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது. ஆகவே எதை குறித்தும் கலங்காதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகின்றது. உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூடப் போகின்றார். கலங்காதே தங்கமே. மனதிலே உறுதி கொள். எல்லாம் என் செயல் என்று தெளிவாக இரு. எது வந்தாலும் அஞ்சாதே. உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்வேன். இனியும் நீ நன்றாக இருப்பாய். பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டியது. தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கு என்று வாழ பழகிக்கொள் தங்கமே. தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு. நான் இருக்கின்றேன். உன்னை என் உயிராய் நான் காப்பேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். சீக்கிரத்தில் உன் கண்ணீரை துடைப்பேன். வேதனைகளுக்கு முடிவு தருவேன். தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது குழந்தையே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்கவே நான் இருக்கின்றேன். துன்பம் ஓர் அன்பளிப்பு. அதில் இறைவனின் மறைவான அருள் இருக்கின்றது. கலங்காதே. நாமும் நன்றாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். ஒருவரின் மீதான நம்பிக்கையின் புரிதல்தான் அன்பாக மாறுகின்றது. பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி.
ஏனெனில் அதனை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். இருக்கும் ஒன்றை விலக்கி வைத்து உனக்கு உரிமையில்லாத ஒன்றிற்காக ஏங்காதே. துன்பங்களை நீயே விலை கொடுத்து வாங்காதே. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. வாழ வேண்டுமே என்று நினைக்காதே, வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. துன்பமும் தூசியாய் தெரியும். நல்லவர்களாக வாழும் பல மனிதர்கள் தங்க முலாம் பூசப்பட்ட பித்தளைத்தான். சாயம் வெளுக்காதவரை அவர்களும் நல்லவர்களே. வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்துக்கொண்டே இரு. காலம் அவர்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்லும். என் வைரமே, உனது பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உன்னிடம் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். என் கைகள் எப்போதும் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் குழந்தையே. நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டு தான் உன்னிடம் பேசுகின்றேன். நீ இப்படி அழாதே தங்கமே. நீ அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உன்னை தூக்கி எறிந்து விட்டேன் என்று மார்த்தட்டி கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்தது என் மடி மீது என்று. என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கிருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் என்று உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. இமயத்தின் உச்சியை எட்டித் தொடுவதாயினும் சரி, அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி, மேலே ஏறி செல்ல ஒருவனுக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது. என் தங்கமே, நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். போதும், நீ பட்டதெல்லாம் போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் உனக்கில்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது. என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. கோபம் வேண்டாம், அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து உனது காலத்தை நீயே வீண் செய்கின்றாய். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் தராதே. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். சத்சங்கம் செய். விரும்பிய வேளையில் கவனம் செலுத்து. நாம ஜபம் செய். இதுவே தற்போது உள்ள நிலைக்கு தீர்வு. எல்லாம் நன்மைக்கே. என் தங்கமே, என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன் தங்கமே. மலரைப் போல வாழ். மலர்கள் எதையும் யாரிடமும் எப்போதும் எதிர்பாராமல் தன்னால் முடிந்தளவு நன்மைகள் செய்து பிறப்பு இறப்பு என எதை பற்றியும் கவலைப்படாமல் பிரகாசமாய் தோன்றி பிரகாசமாய் மறைகின்றது. சில பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் இறைவனிடம் மட்டுமே சொல்வது சிறந்தது.
ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யுங்கள். தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். நீ எதை தேடிக் கொண்டிருக்கின்றாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக் கொண்டிருக்கின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும். கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் அமைதியாக இருப்பது. எந்த சூழ்நிலையிலும் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் வெற்றித்தான் குழந்தையே. நீ நீயாக இருப்பது தான் உனக்கு கிடைக்கும் முழு சுதந்திரம். அதை அன்பின் பெயரில் யாரிடமும் அடமானம் வைத்து விடாதே. தானாக தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திவிட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமமாகும். அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசுங்கள். அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர். ஒருவன் எப்படிப்பட்டவனாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன் வாழ்வில் உனக்கு எப்படி இருந்தான் என்பதை மட்டும் யோசி. ஏனென்றால் துரியோதனன் ஊருக்கே கெட்டவனாக இருந்தாலும் கர்ணனுக்கு நல்ல நண்பன். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. இறைவனிடம் தொடர்ந்து வேண்டு. விதி விலக்கு என்று ஒன்றுள்ளது. இறைவன் திருவடிப்பட்டு உன் தலையெழுத்து நிச்சயம் மாறும். எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். தன்னம்பிக்கையோடு முயற்சி செய். என்ன நடந்தாலும் எதிர்த்து கொண்டு முன்னேறி செல். முன்னேறி செல்பவனுக்கே இந்த உலகம் வழி திறந்து விடுகின்றது. நல்ல எண்ணத்துடனும் முழு நம்பிக்கையுடனும் என்னிடம் வந்துள்ளார். உன் வாழ்வில் இன்ப துன்பங்களில் எப்போதும் உன்னுடன் நான் இருப்பேன் தங்கமே. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. வெற்றி நிச்சயம். தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது தான் கற்றுத்தரும். பொறுமையாக இருப்பவனால் தான் விரும்பியதை பெற முடியும். என் வைரமே, உன் வேதனையான வார்த்தைகளை நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். மற்றவர்கள் என்னை இப்படி துன்புறுத்துகின்றார்கள் என்று நீ கவலை கொள்ளாதே. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும். உனக்காக நான் அவர்களிடம் பதில் சொல்வேன் என்பதை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே தங்கமே. நீ அமைதியாக இரு. நான் அனைத்தையும் மாற்றுவேன். அவர்களுக்கான தக்க பதிலடியை நான் கொடுப்பேன். உன்னைத்தான் தேடி வந்துள்ளேன். உன் வீட்டிற்கே வந்துள்ளேன். உந்தன் உன்னத அன்பு என்னை வரவைத்து விட்டது தங்கமே. கலங்காதே. இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் எல்லாம் வந்த இடம் தெரியாமல் தலை தெறிக்க ஓடும். கனவு பெரிதாக இருக்கும்போது உழைப்பு அதைவிட பெரிதாக இருக்க வேண்டும். புன்னகையோடு நிறுத்திக்கொள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார். உன் வாழ்க்கை அழகாகும். உன் வாழ்க்கையே நிறைவடையும்.
யாரையும் வெறுக்காதே. எதை பற்றியும் கவலைப்படாதே. குறைவாக எதிர்பார், அதிகமாக கொடு. எப்போதும் சிரித்துக்கொண்டே இரு. எப்போதும் இறைவனை நினைத்து கொண்டிரு. குழந்தையே, வலியால் நீ அழுகின்ற போது என் மனம் தாங்காமல் நானும் அழுது கொண்டிருக்கின்றேன். உன் தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். நான் உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன் தங்கமே. எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி இவ்வுலகில் எதுவும் இல்லை. நான் உன் நிழலாக இருக்கும்போது எதற்காகவுமே நீ கலங்கக்கூடாது. மாற்றங்கள் நிகழப்போகின்றது. உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகின்றது. நிரந்தர இடத்தில் நீ எதிர்பார்த்த வேலையில் உன்னை நான் அமர வைக்கப் போகின்றேன். அன்பாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதன் அர்த்தம் தெரிந்தவரிடம் காட்டவும். அப்போது தான் அதற்கான மதிப்பு கிடைக்கும். போலிகள் மலிவாய் கிடைக்கும் வரை உண்மையின் மதிப்பு யாருக்குமே தெரிவதில்லை குழந்தையே. ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு அதையே செய்வார்கள். இதுவே நிதர்சனமான உண்மை. மனங்கள் உடைக்கப்படும் போது மௌனங்கள் மட்டுமே அங்கு பதிலாகின்றது. பலம் இருக்கும் என்று எதிரியையும் பணம் இருக்குதே என்று செலவையும் சம்பாதிக்க கூடாது. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம் என்னவென்று. என் வைரமே, உன் saiappa நான் இருக்கும்போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? நான் உன் துன்பத்தை வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைக்கின்றாயோ? அப்பா ஒன்றை விலக்கி வைக்கின்றேன் என்றார். அதைவிட சிறப்பான ஒன்று உன் வாழ்க்கையில் வர இருப்பதை புரிந்து கொள். உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் செய்வேன். என் வாழ்வில் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று நான் உன்னிடம் சொல்லி புலம்பிட மட்டும்தான் முடியும் என்று நீ புலம்புவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கவலைப்படாதே. உன் வருத்தத்தை திருத்தம் செய்து வெற்றி அடைய நான் உன்னோடு கைகோர்த்து நீ செல்லும் இடத்திற்கு நான் வந்து நிற்பேன். என்னை வணங்கிய உன்னை நான் எப்படியாவது கரை சேர்த்து விடுவேன். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.